பெரும்பாலான IPL ரசிகர்களோட எதிர்பார்ப்பில் இன்னைக்கு ஒரு லாரி மண்ணள்ளி போட்டுருச்சுங்க இந்த மழை பயவுல. ஆமாங்க, நேற்று வரைக்கும் இந்த வருட IPL சீசனில் csk அணியும் rcb அணியும் பிளே ஆஃபுக்குள்ளே போக போகுதுன்னு தான் நம்மள பல பேர் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் நினப்பு தாண்டா பொழப்ப கெடுக்கும்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு போட்டியில் இந்த மழை வந்து எல்லாத்தையுமே நாசம் பண்ணி விட்டுருச்சுங்க. ஏன்னா SRH vs Gujarat அணிகள் மோத இருந்த இன்றைய போட்டி வந்து இப்போ மழையால் நடக்காமல் போயிருச்சு. ஆமாங்க, ஹைதராபாத்தில் பெஞ்சிக்கிட்டு இருக்கிற இப்போ மழையை பார்த்தா இன்னைக்கு இந்த மேட்ச் நடக்க வாய்ப்பே இல்லை. இதனால் இந்த போட்டி முழுவதுமாக தடைப்பட்டால் இந்த ரெண்டு அணிகளுக்கும் தலா ஒவ்வொரு புள்ளிகள் கொடுக்கப்பட்டு விடும். அப்படி பார்த்தா ஏற்கனவே SRH அணி 14 புள்ளிகளில் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கிடைக்கிற இந்த ஒரு புள்ளியை சேர்த்தா 15 புள்ளிகள் பெற்று SRH அணி இன்னைக்கே நேரடியாக பிளே ஆஃபுக்குள்ளே போயிடும். என்ன போயிடும், அதான் போயிருச்சே. ஸோ அப்படி பார்த்தா இப்போ KKR, RR, SRH போன்ற மூன்று அணிகளும் பிளே ஆஃபுக்குள்ளே அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கே போயிட்டாங்க. இனிமே கடைசி இடமான நாலாவது இடத்துக்கு யார் வரப்போறா, RCBயா CSKவா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விதான் மிச்சம் இருக்கு. சரி, ஒருவேளை இன்னைக்கு மட்டும் இந்த மேட்ச் நடந்திருந்தா SRH அணி ஜெயிச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு உங்களில் ஒரு சிலருக்கு கேள்விகள் எழலாம். ஆனால் SRH அணி இன்னைக்கு வின் பண்ண வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா பிளே ஆஃப் ரேஸ்லேருந்து குஜராத் அணி ஏற்கனவே வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்துட்டு குஜராத் அணிக்கு ஒரு ஃப்ரீ ஹிட்டு தான். அதாவது 20 ஓவருமே இவங்களுக்கு ஃப்ரீ ஹிட்டு தான். வந்தா வருது போனா போகுதுன்னு எந்தவித ப்ரெஷருமே இல்லாமல் குஜராத் அணி விளையாடி இருப்பாங்க. ஆனால் SRH அணிக்கோ இது ஒரு கிட்டத்தட்ட வாழ்வாசாவா மேட்ச் தான். அதனால் முழுக்க முழுக்க ப்ரெஷரோட தான் விளையாடி இருப்பாங்க SRH அணி. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா இன்னைக்கு குஜராத் அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இந்த மலைப்பயவுல வந்து SRH அணியை இப்போ ஆடாமலையே பிளே ஆஃபுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருச்சுங்க. ஸோ இப்போ உள்ள சினாரியோ என்னென்னா, வர்ற சனிக்கிழமை நடக்க போகிற csk vs RCB மோத போகிற இந்த போட்டியில் கண்டிப்பாக rcb அணி ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் rcb அணியால் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியும். அதே போல தான் இந்த போட்டியில் நம்ம CSKவும் ஜெயிச்சே ஆகணும். ஆனால் அங்கே ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குங்க. பார்த்தீங்களா, சிறந்த நண்பர்களான இவங்களை இப்போ பரம எதிரி ரேஞ்சுக்கு மாற்றி விட்டுருச்சுங்க இந்த மழை. ஆக csk vs RCB மோத போகிற இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் பிளே ஆஃபுக்குள்ளே போவாங்க. தோக்குற அணி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஆனால் ரன் ரேட்டில் நம்ம csk அணி rcb அணியை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால நம்ம csk அணி இந்த மேட்ச்சில் தோத்தா கூட நம்ம CSKனால ஈஸியாக பிளே ஆஃபுக்குள்ளே போயிட முடியும். ஏன்னா இந்த மேட்ச்சில் நம்ம csk அணி தோக்கலாம், ஆனால் அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் மட்டும் தோத்துறவே கூடாது. உதாரணத்துக்கு இந்த போட்டி தொடங்கி csk அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு அந்த ஸ்கோரை ரெண்டாவது பேட்டிங் செய்கிற rcb அணி 15 ஓவருக்கு முன்பாகவே சேசிங் பண்ணிட்டாங்கன்னா rcb அணி பிளே ஆஃபுக்குள்ளே போயிடுவாங்க. அதே போல் இந்த போட்டி தொடங்கி csk அணி ரெண்டாவதாக பேட்டிங் செய்கிற மாதிரி வாய்ப்பு அமைஞ்சா csk அணியை 60-70 ரன்கள் வித்தியாசத்தில் rcb அணி வின் பண்ணியே ஆகணும். ஸோ கொஞ்சம் ஓப்பனாக உண்மையாக சொல்லணும்னா rcb அணியோட பிளே ஆஃப் வந்துட்டு இன்றைக்கே முடிவுக்கு வந்துருச்சுங்க. ஏன்னா rcb அணியால் csk வை வின் பண்ண முடியும். ஆனால் அதிக ரன் ரேட் வித்தியாசத்திலலாம் வின்னே பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம csk ஒன்றும் அவ்வளவு மட்டமான டீம் ஒன்றும் கிடையாது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இனிமேலும் rcb அணிக்கு பிளே ஆஃப் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.